எப்படி நாட்டிலே பாலியல் குற்றங்கள் மிக மோசமானதோ, அதை தடுப்பதற்கு எப்படி விரைவு நீதிமன்றங்கள் இருக்கிறதோ, அதுல எப்படி கடுமையான சட்ட சட்டங்கள் கொண்டு வந்து தண்டனைகள் வழங்கப்படுகிறதோ, அதை விட மோசமானதும் அதற்கு இணையானதும் தான் இந்த சாதி ஆணவ படுகொலை. ஏன்னா இது காலங்காலம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அப்ப இதை தடுக்கணும்னா அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சொந்தங்கள், சாதிய சங்கங்கள் இதை அனைத்தையும் தடை செய்யணும். தேர்தல் கட்சியா இருந்தா தேர்தல் அதுல போட்டியிடக்கூடாதுன்னு தடை செய்யணும். இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆதிக்க சாதியை யார் சேர்ந்தவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் கல்வியில பெறக்கூடிய இடஒதுக்கீடு, வேலையில பெறக்கூடிய இடஒதுக்கீடு அனைத்தையும் ரத்து செய்யணும். சமூகத்திலிருந்து அவர்கள் தனிமை செய்யப்படணும். அரசு உதவிகள் எதுவுமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடாது. அப்ப அப்படியாப்பட்ட வேலையை இந்த அரசு செய்யுமா? அப்ப செய்ய வை செய்யல அப்படின்னா செய்ய வைப்பதற்கான போராட்டத்தை நாம் தானே முன்னெடுக்கணும். மக்கள் நம்ம தானே அதை சரி செய்ய முடியும். இந்த அரசு இந்த சாதிகள் இப்படி இருக்கணும்னு விரும்புது. அப்படி இருந்தாதான் அவன் ஆட்சி செய்வான், அவன் எவன் வந்தாலும் சரி. அப்ப இது ஆபத்தானது. இந்த சாதிய முறை மாற்றப்படணும், இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் தடுக்கப்படணும். அனைவரும் சமம் என்ற கருத்தியலோடு மனநிலையோடு பழக வேண்டும். மாணவர் இளைஞர் முன்னணி அமைப்பின் சார்பிலே வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இரண்டு நாளுக்கு முன்பாக ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நெல்லையிலே ஒரு சாதி ஆணவ படுகொலை ஒட்டுமொத்த தமிழகத்தையும் மீண்டும் உலுக்கியிருக்கிறது. அவரு ஒரு மிக சிறந்த படிப்பாளி, கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. இங்கே சென்னை துரைப்பாக்கத்தில் டிசிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய ஐடி நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒன்னரையிலேருந்து ரெண்டு லட்சம் வரை மாத சம்பளம் வாங்கக்கூடிய அந்த இளைஞர். அவரு தேவேந்திர குல பட்டியல் சாதியை சேர்ந்தவர். இவர் என்ன செஞ்சிருக்காரு, நெல்லையில இருக்கக்கூடிய தேவர் சாதி, மறவர் சாதின்னு சொல்லக்கூடிய அதுல தன்னுடைய பள்ளிக்கால தோழியா இருந்தவங்களை காதல் பண்றாரு. அதை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நோக்கத்துல இருக்காரு. அது சம்பந்தமா அங்க போயிருக்காரு. அதுல அந்த பெற்றோர் தரப்பிலிருந்தும் அந்த சுர்ஜித் என்ற அந்த அக்காவுடைய தன் அக்கா எப்படி இன்னொரு சாதி பையனை, தாழ்த்தப்பட்ட சாதி பையனை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த கவின் என்பவரை மறைமுகமா இந்த மாதிரி பொண்ணு பார்க்கலாம்னு சொல்லி அழைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு அந்த கவின் அவங்களுடைய தாய் முன்னாடியே சுர்ஜித் அந்த கவின் என்பவரை கொடூரமா மிளகாத்தூள் தூவி படுகொலை செய்தார். இது ஒரு மிகப்பெரிய சாதிய ஆணவ படுகொலை. இந்த படுகொலையை இன்னைக்கு தமிழகம் மீண்டும் கண்டிக்குது. பல இடங்களில் கண்டன குரல் எழுது, எல்லாரும் இதை எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் ஒரு படித்த பட்டத்தாரி, குடும்ப அளவிலையும் பொருளாதார அளவிலும் முன்னேறிய நிலையில இருக்கிறவர், ஆனால் தன்னுடைய தந்தை தாய் காவல்துறையில இருக்காங்க, நம்ம மறவர் சாதி, நம்ம எப்படி போய் ஒரு தாழ்த்தப்பட்ட சாதியில பொண்ணு கட்டலாம், எப்படி நம்ம அக்கா போய் அங்க கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற சாதி ஆணவத்திலே அந்த படுகொலை என்பது நடத்தப்பட்டது. இப்ப இந்த சாதி ஆணவ படுகொலை இது கவின் மட்டுமல்ல, ஏற்கனவே பள்ளி மாணவர் சின்னத்துறை தொடங்கி பல சம்பவங்கள் இங்க தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல சாதி ரீதியான தாக்குதல், அது மட்டும் இல்லாம பள்ளி மாணவர் மத்தியில சாதி ரீதியான கை கயிறுகள் கட்டுறது, டாலர் போட்டுக்கிறது, பொட்டு வச்சுக்கிறது, இப்படின்னு தென் மாநில மாவட்டங்கள்ல இந்த சாதிய வன்மம் என்பது அதிகரிக்குது. இதற்கு காரணம் அங்கே பல சாதிய கட்சிகள், இதுல ஆர் எஸ் எஸ், பிஜேபி இதனுடைய பின்புலமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இறந்த படுகொலை செய்யப்பட்ட மாணவ அந்த இளைஞரும் ஒரு இந்து தான், கொலை செஞ்சவனும் ஒரு இந்து தான். இப்ப படுகொலை செய்யப்பட்ட இந்துக்காக பிஜேபி குரல் கொடுக்குமா? இப்ப நெல்லையை சேர்ந்தவர் தான் பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன், அவரும் மறவர் சமூகம் தான் சொல்றாங்க. இப்ப தாழ்த்தப்பட்ட சமூகம் கவினுக்காக அவர் உண்ணாவிரதம் இருப்பாரா, இல்ல போராடுவாரா, குரல் கொடுப்பாரா? என்னத்தை பண்ணி கிழிக்க போறாரு? ஒன்னுத்தையும் கிழிக்க போறது இல்ல. அவன் சாதிக்காக தான் அவன் நிக்க போறான். அப்ப இந்து என்ற போர்வையில பிஜேபி செய்யக்கூடிய அரசியல் போலித்தனமானது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த படுகொலை, இதற்கு குற்றவாளி வெறும் சுர்ஜித்து, அவங்களுடைய அம்மா அப்பா அவங்களும் காவல்துறையில இருக்காங்க, எஸ்ஐயா இருக்காங்க அப்படி என்பதோட மட்டும் இல்ல, இதுல முதல் குற்றவாளி யாரு அப்படின்னு நாங்க சொல்றோம்னா தமிழக அரசு தான். அது திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, இல்ல அடுத்தது எவன் வந்து ஆண்டாலும் சரி, இந்த சாதிய வன்மத்தை வளர்ப்பது யார் என்றால் அரசு. ஏன்னா அவர்களுக்கு அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடாது, போராடக்கூடாது, அதை நோக்கி வந்துடக்கூடாது. அப்ப கீழே நீ சாதி ரீதியா என்ன வேணா பண்ணலாம். இந்த கலாச்சாரத்தை பண்பாட்டை வளர்க்கறது மறைமுகமா செய்யறது யார் என்றால் இந்த அரசு தான். அப்ப ஏற்கனவே எஸ்சி எஸ்டி வன்கொடுமை சட்டம் இருக்க, அடுத்து இன்னொரு சட்டம் வந்தா இதை தடுத்துட முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. ஏன்னா இவர்கள் தொடர்ச்சியா அந்த சம்பவங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. இவர்களுக்கான அடிப்படையா இருக்குது சொத்து, சொந்தங்கள், சாதிய சங்கங்கள். அப்ப இது எல்லாம் தடை செய்யணுமா? அதை பறிமுதல் செய்வதற்கான நடவடிக்கையில இந்த அரசு உடனடியா செயல்படணும்ல. அப்ப அதற்கான ஏற்பாடு செய்யல. எப்படி நாட்டிலே பாலியல் குற்றங்கள் மிக மோசமானதோ அதை தடுப்பதற்கு எப்படி விரைவு நீதிமன்றங்கள் இருக்கிறதோ, அதுல எப்படி கடுமையான சட்ட சட்டங்கள் கொண்டு வந்து தண்டனைகள் வழங்கப்படுகிறதோ, அதை விட மோசமானதும் அதற்கு இணையானதும் தான் இந்த சாதி ஆணவ படுகொலை. ஏன்னா இது காலங்காலம் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அப்ப இதை தடுக்கணும்னா அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய சொந்தங்கள், சாதிய சங்கங்கள் இதை அனைத்தையும் தடை செய்யணும். தேர்தல் கட்சியா இருந்தா தேர்தல் அதுல போட்டியிடக்கூடாதுன்னு தடை செய்யணும். இந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆதிக்க சாதியை யார் சேர்ந்தவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் கல்வியில பெறக்கூடிய இடஒதுக்கீடு, வேலையில பெறக்கூடிய இடஒதுக்கீடு அனைத்தையும் ரத்து செய்யணும். சமூகத்திலிருந்து அவர்கள் தனிமை செய்யப்படணும். அரசு உதவிகள் எதுவுமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடாது. அப்ப அப்படியாப்பட்ட வேலையை இந்த அரசு செய்யுமா? அப்ப செய்ய வை செய்யல அப்படின்னா செய்ய வைப்பதற்கான போராட்டத்தை நாம் தானே முன்னெடுக்கணும். மக்கள் நம்ம தானே அதை சரி செய்ய முடியும். இந்த அரசு இந்த சாதிகள் இப்படி இருக்கணும்னு விரும்புது. அப்படி இருந்தாதான் அவன் ஆட்சி செய்வான், அவன் எவன் வந்தாலும் சரி.
அப்ப இது ஆபத்தானது. இந்த சாதிய முறை மாற்றப்படணும், இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் தடுக்கப்படணும். அனைவரும் சமம் என்ற கருத்தியலோடு மனநிலையோடு பழக வேண்டுமானால் இப்படியான அடிப்படையான செயல்களை இந்த அரசுகள் செய்ய வேண்டும். அது செய்யவில்லை என்றால் செய்வதற்கான போராட்டங்களை, நிர்பந்தங்களை மக்கள், உழைக்கும் மக்கள் நாம் தான் உருவாக்கணும். ஏன்னா இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் தமிழகத்துல வளருவதா அவன் சொல்லிட்டு இருக்கான். ஆனா தென் மாவட்டங்கள்ல சாதிய சங்கங்கள்ல குறிப்பா அவனுடைய பங்களிப்பு இருக்கிறது. எப்படி வட மாநிலத்துல மத கலவரங்களை கட்டமைத்து இஸ்லாமியர்களை எதிரியாக காட்டி படுகொலை செய்யறானோ, இங்கே தாழ்த்தப்பட்ட பட்டியல் சமூகத்தை எதிரியாக காட்டி ஆதிக்க சாதி, குறிப்பா இன்னைக்கு பாமக வன்னியர் சங்கமா இருக்கட்டும், அங்க நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய பின்புலம் இருக்கு. அதே போல தீவிரமா தென் மாவட்டங்கள்ல அதனுடைய பங்களிப்பு இருக்கு. அப்ப இந்துக்கள் நம்மளாம் ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த அயோக்கிய நாய்கள் இந்த சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கு போராட வருவானா? அதை கேள்வி கேட்பானா? இன்னைக்கு மத்தியில ஆட்சியில இருக்கான்னு சொல்றானே, சட்டத்தை ஏற்றுவானா? அதை நம்ம கேள்வி கேட்க வேண்டாமா? அப்ப இதுதான் அவனுக்கும் இந்த சாதிய அடக்குமுறை ஏற்றத்தாழ்வு தேவை என்பது. அப்ப இதை நம்ம அனுமதிக்க கூடாது. இந்த சாதிய முறைகளை கடைபிடிக்கக்கூடிய இந்த ஆர் எஸ் எஸ் போன்ற பிஜேபி போன்ற சங்கங்களையும் நாம் விரட்டி அடிக்க வேண்டும். இதை போன்ற சம்பவங்கள் எப்படி சின்ன தொடங்கி இன்னும் இது நாளைக்கு தொடரலாம். இது தொடராமல் தடுப்பதற்கு அவர்களுக்கான கல்வி இடஒதுக்கீடு, பொருளாதாரம் போன்ற நடவடிக்கையிலிருந்து அரசு பறிமுதல் செய்யணும். உடனடியாக தண்டனைகள் வழங்கப்படணும். அப்படியாப்பட்ட போராட்டங்கள் கட்டமைக்கப்படணும். அதன் மூலமாக சட்டமாக்கப்படணும். அதை தொடர்ச்சியா நடைமுறைப்படுத்தணும். ஒரு அரசு நினைத்தால்தான் அனைத்து சாதிக்க முடியும். எப்படி இன்னைக்கு பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறேன்னு தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுல என்னால பார்த்து கடை கடையா பார்த்து ரெய்டு விட்டு அபராதம் போட்டு இன்னைக்கு பிளாஸ்டிக்கான ஒழிப்புக்கான நடவடிக்கைகள் ஒரு கட்டத்துக்கு வந்திருக்காங்கல்ல. அதே போல போதை சம்பந்தமான நடவடிக்கைகள் மக்கள் எதுவும் செய்யக்கூடாது, நாங்க தான் செய்வோம் அப்படின்னு செஞ்சு மக்கள் செஞ்சா தண்டனைன்னு சொல்லி அதற்கான நடவடிக்கையில ஈடுபடுறாங்கல்ல. அதே போல சாதி ஆணவ படுகொலை செய்வதையும் தடுப்பதற்கான இத்தகைய நடவடிக்கையை தமிழக அரசு, குறிப்பா தமிழகத்தில் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இதை உடனடியாக செய்வதற்கான வேலையை செய்யணும். இல்லை என்றால் மாணவர் மத்தியிலே இன்னைக்கு சாதிய வன்மம் அதிகரித்து அது மிகப்பெரிய ஒரு மிருகத்தனமான வாழ்க்கையை நோக்கி நகர்த்தும். அப்படி அனுமதிக்க கூடாது. அரசு இதற்கான முன்னெடுப்பை செய்ய வேண்டும். தமிழக திமுக அரசு இதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட வேண்டும். இல்லை என்றால் போராட்டங்கள் தீவிரமாக்கப்படும். அப்படியாப்பட்ட போராட்டத்தை உருவாக்குவதற்கு நாம் ஒன்றிணைய வேண்டும் என புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பிலே இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.